கல்பிதகல்போயம் பிரத்யர்த்தி கஜகேசரி வியாசதீர்த்த குருர்பூயா தஸ்மதிஷ்டார்த்த சித்தையே. அனைத்து நேயர்களுக்கும் ஜோதிஷ கஜகேசரி Dr.Acharya Haresh ராமனின் அன்பான வணக்கங்கள். நான் சொல்லக்கூடிய பலன்கள் எல்லாமே கோச்சாரத்தின் அடிப்படையில் இருக்கக்கூடிய கிரக நிலைகளை வைத்து கணித்து சொல்ல பலன் தான். அந்த சுய ஜாதகங்களில் எக்ஸாக்டாக உங்களுடைய தசா புத்தி அந்தர சூக்ஷமங்கள் பிராணத்து வரைக்கும் செக் பண்ணாதான் உங்களுக்கான கரெக்டான பலன்களை சொல்ல முடியும். அப்படி நீங்கள் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னீங்கன்னா உங்களுக்கான அந்த கீழே தெரியக்கூடிய நம்பர்ஸ்க்கு நீங்கள் கான்டாக்ட் பண்ணலாம். உங்களுக்கான தகுந்த கட்டணத்தை செலுத்திவிட்டு முன் அனுமதி பெற்று எங்கிட்ட நீங்கள் பேசலாம். இன்றைய நாள் ஜூலை 6ஆம் தேதி 2024 சனிக்கிழமை, குரோதி வருடம் ஆணி மாதம் 20ஆம் திருநாள், புனர்பூச நட்சத்திரம். நாளை அதிகாலை 4:46 வரை இருக்கிறது. அதுக்கப்புறம் மிதுன ராசி, பிரதமை திதி, வளர்பிறை. விருச்சிக ராசி அல்லது விருச்சிக லக்னம், அதுலேயுமே கேட்டை நட்சத்திரக்காரர்களுக்கு இன்றைய நாள் சந்திராஷ்டமம். சிறிதளவு காலையிலே கொஞ்சோண்டு பாலில் சர்க்கரை கலந்து சாப்பிட்டு போயிடுங்க, மனசுக்கு நிம்மதி தரும். புனர்பூச நட்சத்திரம் அப்படின்னு சொல்லக்கூடியது குடியுடைய நட்சத்திரம். காலபுருஷனுக்கு இரண்டாம் வீடுன்னு சொல்லக்கூடிய ரிஷப ராசியில் குரு இன்றைய நாள் சஞ்சரிக்கிறார். குரு நின்ற நட்சத்திரம் பார்த்தீங்கன்னா ரோஹிணி நட்சத்திரம் தான். ஸோ இன்றைய நாளை பொறுத்த வரைக்கும் நிறையா சுப பலன்கள் நடக்கும். மேஷ ராசியில் இது மேஷ லக்னம் சார்ந்தவர்களுக்கு ஆண்களுக்கு நிறையா செலவுகள் ஏற்படக்கூடிய நாள்னு சொல்லலாம். திடீரென்று எமோஷ்னல் ஆகக்கூடிய வாய்ப்புகள், ஒரு சில பேர் பிரயாணங்கள் இருக்கக்கூடிய வாய்ப்புகள். பெண்களுக்கு நல்ல விஷயங்களுக்காக போராடுவீங்க, நல்ல விஷயங்களை பற்றி பேசுவீங்க, தர்மத்தை மீறாமல் எந்த விஷயத்தையுமே நீங்கள் பண்ண ட்ரை பண்ணுவீங்க. அபாரமான நாள். நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் மகிஷாசுரமர்தினி அம்மன் வழிபாடு ஏற்றத்தை கொடுப்பால். ராசியா நிறம் மஞ்சள் நிறம். ரிஷப ராசி அல்லது ரிஷப லக்னம் சார்ந்தவர்களுக்கு புதிய விஷயங்களை கையாளக்கூடிய சக்தி பிறக்கும். ஆண்கள் பிரயாணம் செய்வீர்கள், கடன் வாங்குவீர்கள். முக்கியமான விஷயத்த 2-3 தடவை திங்க் பண்ணி திங்க் பண்ணி பண்ணுற மாதிரி வரும். ஒரு சில பேருக்கு சின்னதாக சளி தொந்தரவுகள் இருக்கும். பேச்சில் கவனமாக இருக்கணும். பெண்கள் முடிஞ்ச அளவுக்கு நிறையா விஷயங்களில் போராடக்கூடிய குணம் இருக்கும். உடம்பு கவனமாக பார்த்துக்கணும். வீட்டில் பெரியவங்களுடைய ஹெல்த் கொஞ்சம் அக்கறையாக இருக்கணும். நிறைய விஷயங்களில் திங்கிங் ரொம்ப தர்மமாக இருக்கும். ஐயோ பாவம்னு தோணும். அது எல்லாமே கரெக்டாக, ஆனால் எந்த அளவுக்கு உங்களுக்கு அது ஹெல்ப் பண்ணுதுன்னு நீங்கள் பார்த்துக்கணும். சரஸ்வதி தேவி வழிபாடு ஏற்றத்தை கொடுப்பால். ராசியா நிறம் மஞ்சள் நிறம்.
மிதுன ராசி அல்லது மிதுன லக்னம் சார்ந்த நபர்களுக்கு நிறையா செலவுகள் ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது. பிரயாணங்கள் இருப்பதற்கான வாய்ப்புகள் இருக்குது. நிறையா பேருடைய வாழ்க்கையில் இன்றைய நாள் திடீர் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுவீங்க. நிறையா புது விஷயங்களை இன்வெஸ்ட் பண்ணுறது, நிறையா விஷயங்களில் சக்ஸஸ் கொடுக்குறதுங்கிற மாதிரி போயின்னு இருக்கும். முன்னோர்கள் சம்மந்தப்பட்ட வழிபாடுகள் எல்லாமே பெரிய அளவுக்கு ஏற்றத்தை கொடுக்கும் இன்றைய நாள். ஒரு சில பேருக்கு பிரயாணங்களும் வீட்டில் இருக்கக்கூடிய பசங்களுக்கு ஏதாவது தேவைப்படக்கூடிய விஷயங்கள் அதுக்கு நீங்கள் செலவு பண்ணுறது. ஆண்களுக்கு கொஞ்சம் அலைச்சல் இருக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது. நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் காஞ்சி மகாபெரியவர் வழிபாடு ஏற்றத்தை கொடுக்கும். ராசியா நிறம் மஞ்சள் நிறம். கடக ராசி அல்லது கடக லக்னம் சார்ந்தவர்களுக்கு லக்னத்தில் புதன் பயங்கர ஸ்ட்ராங்காக இருக்கார். ராசியில் புதன் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்கிறனால அறிவு கூர்மை, புத்திசாலித்தனம் அதிகமாக இருக்கும். ஆண்களுக்கு மிகப்பெரிய ப்ரமோஷன் மாதிரி விஷயங்கள் நடக்கும். பெண்களுக்கு அலைச்சல், செலவுகள் சற்று அதிகமாக இருக்கும். கம்யூனிகேஷனுக்காக ரொம்ப நாளாக வெயிட் பண்ணிட்டு இருக்கக்கூடிய நல்ல கம்யூனிகேஷன் வரக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது. இந்த நாள் சாயந்தரத்துக்கு அப்புறம் நிறைய நல்ல விஷயங்களுக்கு பிரயாணம் செய்து விட்டு வருவீர்கள். நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் ரங்கநாதர் வழிபாடு ஏற்றத்தை கொடுக்கும். ராசியா நிறம் மஞ்சள் நிறம். சிம்ம ராசி அல்லது சிம்ம லக்னம் சார்ந்த நபர்களுக்கு 11ஆம் இடம் சொல்லக்கூடியது லாபஸ்தானம். அந்த லாபஸ்தானம் ஃபுல் ஆக்டிவ்ல இருக்குது. அதே மாதிரி 10ஆம் இடம்ங்கிறது குருவுடைய ஸ்தானம்ல நல்லா இருக்குது. அது அந்த நட்சத்திரத்தில் தான் ஓடின்னு இருக்குது, புனர்பூச நட்சத்திரங்கள்ல. ஸோ எதிர்பார்க்கக்கூடிய பெனிஃபிட் எல்லாம் கிடைக்கும். நல்ல நண்பர்களுடைய ஒத்துழைப்பு, எதிர்பார்க்காமல் நடக்கக்கூடிய நல்ல விஷயங்கள், வீடு, மனை, வாகனங்கள் விற்கிறது, அதே மாதிரி சேஞ்ச் பண்ணுறது, இந்த மாதிரி பல விஷயங்கள் நடக்கும். You are very positive. ரொம்ப சந்தோஷமான நாளாக இருக்கப்படுது. நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் அனந்த பத்மநாப சுவாமி வழிபாடு ஏற்றத்தை கொடுக்கும். ராசியா நிறம் தாமரை நிறம். Kanni ராசி அல்லது Kanni லக்னம் சார்ந்த நபர்களுக்கு நீங்கள் செய்யக்கூடிய எல்லா விஷயத்தையுமே பெரிய சக்ஸஸ் கொடுக்கக்கூடிய நாள். இன்றைய நாளை பொறுத்த வரைக்கும் நீங்கள் ஒரு ஒரு விஷயத்தையுமே இது எப்படி பண்ணலாம், அதை எப்படி பண்ணலாங்கிற கன்ஃபியூஷன் இல்லாமல் எல்லாத்தையுமே ரொம்ப ஈஸியாக செய்ய முடியுங்கிற ஒரு தன்னம்பிக்கை பிறக்கக்கூடிய நாள். எந்த விஷயத்தை எடுத்தாலுமே உங்களால் நல்லா செய்ய முடியும். புது விஷயங்களை கையாளக்கூடிய சக்தி பிறக்கும். மிகவும் யோகமான ஒரு நாளாக இருக்கப்படுது. நரம்புகள் சம்மந்தப்பட்ட விஷயங்கள், கம்யூனிகேஷன் சம்மந்தப்பட்ட விஷயங்கள் இருக்கக்கூடிய தடை தாமதங்கள் நிவர்த்தியாகும். தெய்வ அனுகிரகம் நன்னா இருக்கக்கூடிய நாள்னு சொல்லலாம். நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் காமதேனு வழிபாடு ஏற்றத்தை கொடுக்கும். ராசியா நிறம் மஞ்சள் நிறம்.
Thulam ராசியில் Thulam லக்னம் சார்ந்த நபர்களுக்கு பிரயாணங்கள் மிக அதிகமாக இருக்கும். தெய்வ அனுகிரகம் நல்லா இருக்கிறது. அதே மாதிரி அப்பா சம்மந்தப்பட்ட, மூத்தவங்க சம்மந்தப்பட்ட, வண்டி வாகனங்கள் சம்மந்தப்பட்ட யோகம் ஏற்படக்கூடிய அற்புதமான நாள். சின்னதாக டென்ஷன் இருந்து நிவர்த்தியாகும். ஆண்களுக்கு ஒரு பதட்டமாக இருக்கிற மாதிரி ஃபீல் பண்ணுவீங்க இன்றைய நாள். நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் ஸ்கந்தன் வழிபாடு ஏற்றத்தை கொடுப்பார். ராசியா நிறம் சிகப்பு நிறம். விருச்சிக ராசியில் விருச்சிக லக்னம் சார்ந்த நபர்களுக்கு எல்லா விதமான நல்ல விஷயங்களும் நடக்கக்கூடிய நாள். ஆனால் அவசரப்படக்கூடாது, கோவப்படக்கூடாது. எழுத்துப்பூர்வமான தப்பு நடக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. டாக்குமெண்ட் சம்மந்தப்பட்ட விஷயங்களாகட்டும், இந்த மாதிரி விஷயங்களில் சற்று கவனம் தேவைப்படக்கூடிய நாள். நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் ரங்கநாதர் வழிபாடு ஏற்றத்தை கொடுப்பார். ராசியா நிறம் மஞ்சள் நிறம். Dhanushu ராசி அல்லது Dhanushu லக்னம் சார்ந்த நபர்களுக்கு கணவன் மனைவிக்குள்ளே இணக்கம் நல்லா இருக்கும். காதல் கைகூடும். நிறைய பேருக்கு புதிய வண்டி வாகனம் சொத்துக்கள் வாங்குவீங்க. இன்ஃபேக்ட் உங்கள் மனைவிக்கோ அல்லது உங்களுடைய கணவருக்கோ இந்த நாள் வந்து ஒரு புது கம்யூனிகேஷன் டிவைஸ் வாங்கி கொடுக்கக்கூடிய வாய்ப்புகள் கூட இருக்கிறது. திடீர் செலவுகளும் ஒரு சில பேருக்கு ஏற்படும். பிரயாணங்கள் மிகப்பெரிய சந்தோஷத்தை கொடுக்கும். ஹயக்ரீவர் வழிபாடு ஏற்றத்தை கொடுப்பார். ராசியா நிறம் மஞ்சள் நிறம். மகர ராசி அல்லது மகர லக்னம் சார்ந்த நபர்களுக்கு உணவுத்துறைகளில் பணிபுரியக்கூடிய நபர்களுக்கு ரொம்ப பிரம்மாண்டமாக இருக்கும். கம்யூனிகேஷன் சம்மந்தப்பட்டது, ஹோட்டல் மேனேஜ்மெண்ட் சம்மந்தப்பட்ட துறைகளில் பணிபுரியக்கூடிய நபர்களுக்கு நல்லாயிருக்கும். கொடுக்கல் வாங்கலில் ஏற்றம் இருக்கும். மற்றவங்களை நீங்கள் அட்மினிஸ்டர் பண்ணுற மாதிரி தான், அதாவது உங்களுடைய ஆளுமை சக்தியை திருத்தக்கூடிய செலுத்தக்கூடிய நாளாக இருக்கப்படுதுன்னு சொல்லலாம். அதனால் நீங்கள் செய்யக்கூடிய விஷயங்கள் எல்லாமே ரொம்ப பிரம்மாண்டமாக இருக்கும். எதுக்காகவும் யாருக்காகவும் நீங்கள் பயப்பட வேண்டிய அவசியம் கிடையாது. ரொம்ப பெரிய சக்ஸஸ் கொடுக்கக்கூடிய நாள்னு சொல்லலாம். நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் காமதேனு வழிபாடு ஏற்றத்தை கொடுக்கும். ராசியா நிறம் மஞ்சள் நிறம். கும்ப ராசி அது கும்ப லக்னம் சார்ந்த நபர்களுக்கு மன சந்தோஷம் மிக அதிகமாக இருக்கும் சொல்லலாம். புதிய வேலை வாய்ப்புகள் அமையப்பெறக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது. ஒரு சில பேருக்கு உடம்பு, ஹார்ட் இந்த மாதிரி விஷயங்கள் சின்ன சின்ன பிரச்சனைகள் வந்து நிவர்த்தி ஆகும். எல்லாமே நீங்கள் என்ன விரும்புகிறீங்களோ அது உங்களுக்கு நடக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்குன்னு சொல்லலாம். மனசு மட்டும் கொஞ்சம் அலப்பாஞ்சுன்னு இருக்கும், அதை மட்டும் பார்த்துட்டா போகிறோம். மற்றபடி பெரிய பிரச்சனை கிடையாது. நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் சுதர்சன சக்கரத்தாழ்வார் வழிபாடு ஏற்றத்தை கொடுக்கும். ராசியா நிறம் பச்சை நிறம்.
மீன ராசி அல்லது மீன லக்னம் சார்ந்தவர்களுக்கு சுகஸ்தானம்னு சொல்லுவோம் நாலாம் இடத்தை. அதில் வந்து சுக்கிரன், சூரியன், சந்திரன்லாம் சேரும் பொழுது அற்புதமான நாள். யாருக்குன்னா பெண்களுக்கு சூப்பராக இருக்கும். அவங்களுடைய ரிலேஷன்ஷிப் நிறைய அபிவிருத்தி அடையும். ரிலேட்டிவ்ஸ் மூலியமாக நிறைய நல்ல விஷயங்கள் நடக்கும். என்ன பிளான் பண்ணுறீங்களோ அந்த பிளான் பண்ணக்கூடிய காரியங்கள் ரொம்ப பிரம்மாண்டமாக செழிப்பாக ஜெயிக்கும். எல்லாமே நீங்கள் நினச்ச மாதிரியே செயல்படக்கூடிய அற்புதமான நாள். புது விஷயங்கள்லாம் கையாள முடிய ஒரு அபாரமான ஒரு நாளாக இருக்கப்படுது. இன்றைய நாளை பொறுத்த வரைக்கும் நிறைய பேர் பிரம்மாண்டமாக பிளான் பண்ணுவீங்க. அமேசிங் பிளானர்ஸ், அது ஜெயிக்கவும் செய்யும். கம்யூனிகேஷனில் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருப்பீங்க ஆண்கள். நினைத்தது எல்லாமே சூப்பராக இருக்குது. நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் ராமேஸ்வர சேது மாதவ சுவாமி வழிபாடு ஏற்றத்தை கொடுப்பார். ராசியா நிறம் மஞ்சள் நிறம். இன்றைய நாள் யாருக்கு நல்லா இருக்குது அப்படின்னு பார்த்தோம்னா, முதல் ராசி லக்னம் வந்து Thulam, இரண்டாவது Kumbham, மூன்றாவது Mithunam. மற்ற அத்தனை பேருக்குமே ஆவரேஜாக நல்லா இருக்கிறது. அனைவருக்கும் இன்றைய நாள் நீங்கள் நினைத்தது எல்லாமே நல்லபடியாக நடக்க எல்லாம் வல்ல ஸ்ரீமன் நாராயணனை நான் வேண்டி சங்கல்பம் செய்து கொள்கிறேன். சர்வே ஜனா சுகினோ பவந்து. சமஸ்த சன்மங்களாணி பவந்திரோன்னு கொண்டு வந்த ததாஸ்து. நன்றி, வணக்கம்.